அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுபானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்களில் உள்ள வியாழக்கிழமையில இருக்கிறோம். சிறப்பான ஒரு நாளில் இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்று சவுதி அரேபியாவில் அங்கே ஹாஜிகள் அரஃபா மைதானத்தில் ஒன்று கூடும் நாள். அவங்களுக்கு அரஃபா நாள், நமக்கு துல்ஹஜ் 8ஆம் நாள். நம்மால் ஹஜ்ஜு செய்ய முடியல, ஆனால் அங்கே ஹாஜிகள் ஹஜ்ஜு செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்கள நினச்சி அந்த பாக்கியம் நமக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடம் அதிகமாக துவா செய்யுங்க. துவாக்களுக்கு சொல்லிட்டு இருக்கிற நாள் இது அரஃபா நாள். அவங்களுக்கு இன்னைக்கு அரஃபா நாளாக இருக்கும். நிறைய துவா கேட்பாங்க, நாமும் கேட்போம். அந்த நியத்தை வச்சு கேட்போம். அதாவது அவங்க அரஃபா நாளில் ஒன்று கூடுறாங்க, நமக்கும் இது போல ஒரு பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடம் அதிகமாக துவா செய்யுங்க. இன்னைக்கு நான் சிறப்பான ஒரு 2 துவாக்களை நான் சொல்ல போகிறேன். இந்த 2 துவாக்களையும் இன்னைக்கும் நாளைக்கும் கண்டிப்பாக ஓதுங்க, அதிகமாக ஓதுங்க. குறிப்பாக பெண்கள் உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளோ அதிகம் ஓதுங்க. நீங்கள் ஓதக்கூடிய இந்த துவாக்களால் உங்கள் குடும்பமே தலை நிமிர்ந்து வாழப்போகிறது. உங்கள் வீட்டுக்கு வர அத்தனை ரிசுக்கிற்கும் இந்த துவாக்கள் மிக முக்கிய ஒரு காரணமாக இருக்கும். நம்ம சேனலை பார்க்குற நிறைய சகோதர சகோதரிகள் என்ன கேட்குறீங்க, அவங்க பிள்ளைகளுக்காக துவா செய்ய சொல்லி கேட்குறீங்க. நல்லா படிக்கணும், நல்லபடியாக தொழுவணும், சொல் பேச்சு கேட்கணும், என் கணவர் என் பேச்சை கேட்கணும், என் மனைவி என் பேச்சை கேட்கணும், குடும்பத்தில் குழப்பங்கள் பிரச்சனைகள் சொல்லிட்டு அவங்க பிரச்சனைகளை, குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய கேட்குறீங்க. அந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வாக இந்த 2 துவாக்கள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா குடும்பம் என்பது ஒரு நிம்மதி தரக்கூடிய விஷயம். அதில் நிம்மதி இல்லைன்னா எவ்வளவு செல்வம் இருந்தாலும் எல்லாமே வேஸ்ட்டு தான். முதல் விஷயம், குடும்பம் நமக்கு சாதகமாக இருக்கணும். அதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதுக்கு சொல்கிறான், நீங்கள் கல்யாணம் பண்ணணும், அவங்க மூலமாக உங்களுக்கு நிம்மதியை தரேன், உங்கள் பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு நிம்மதியை தரேன் சொல்லிட்டு. அந்த நிம்மதி, உண்மையான நிம்மதி எதில் அடங்கியிருக்கு? நல்ல துணை மூலமாகவும் சாலிஹான பிள்ளைகள் மூலமாக தான் அடங்கியிருக்கு. ஏன்னா நம்முடைய துணை நமக்கு சப்போர்ட்டாக உதவியாக இருந்தால் தான் அந்த குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும், ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை இருக்கும். இல்லைன்னா சண்டை, பிரச்சனைகள், வாழ்க்கையே வெறுத்து போனாமல் இருக்கும். நம்மளை பார்த்து நம்ம பிள்ளைகளும் கற்றுக்கொள்வார்கள். நல்ல விஷயங்களை தான் நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்வார்கள். கெட்ட விஷயமா இருந்தால் அது அவங்கள பாதிக்கும். அதே போல் பிள்ளைகள் நல்ல சாலிகான பிள்ளைகளாக இருந்தால் தான் பிற்காலத்தில் நமக்காக நாம மௌத்தானா கூட அவங்க துவா செய்வாங்க. அவங்க கேட்குற துவாக்கள் ஒன்று ஒன்றும் நமக்கு வந்து சேரும். அவங்க நமக்காக ஒரு தர்மம் செஞ்சால் கூட அது நமக்கு வந்து சேரும். அதுக்கு அந்த பிள்ளைகள் நல்ல முறையில் வளர்ந்தால் தான் முடியும்.
இன்னைக்கு நான் சொல்ல போகிற இந்த ரெண்டு துவாக்களை இந்த விஷயங்களை எல்லாத்தையும் சாத்தியமாக்கும். உங்களுக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை அமைச்சு தரும். அதே சமயம் ஒரு பரக்கத்தான செல்வம் மிகுந்த வாழ்க்கையாகவும் உங்கள் வாழ்க்கை மாறும். உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கை வெற்றிகரமாக இருக்கும். அவங்க ஃப்யூச்சரை பற்றி நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. கண்டிப்பாக அவர்கள் வெற்றியாளர்களாக இருப்பார்கள் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா இந்த துவாவின் சிறப்பு அப்படி. ஒரு தாய் இந்த துவாவை ஓதுனா கண்டிப்பாக அந்த பிள்ளை வீண் போகாது, ஒரு நஷ்டவாளியாக மாறாது, வெற்றியாளனாக தான் உருவாகும். அந்த துவாவை நீங்கள் படிக்கும் போது புரியும் இது எந்த அளவுக்கு சிறப்பான துவா சொல்லு. நீங்கள் டெய்லியும் ஓத வேண்டிய துவா, குறிப்பாக அரஃபா நாள்ல அதிகமாக ஓதிக்கிங்க. ஃபஸ்ட்டு துவா என்னன்னா, ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வசுரியாத்தினா குர்ரத்த அயுனி வஜ்அல்னா லில் முத்தகீன இமாமா. ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வசுரியாத்தினா குர்ரத்த அயுனி வஜ்அல்னா லில் முத்தகீன இமாமா. எங்கள் இரட்சகனே, எங்கள் மனைவியரையும் எங்கள் பிள்ளைகளையும் எங்கள் கண்களுக்கு குளிர்ச்சி அளிக்கக்கூடியவர்களாக விளங்க செய்வாயாக. மேலும் எங்களை பயபக்தியாளர்களுக்கு முன்னோடிகளாக ஆக்குவாயாக. இப்போ நம்ம துணை மூலமாகவும் பிள்ளைகள் மூலமாகவும் நம் கண்ணுக்கு கண் குளிர்ச்சி வேணும். அதாவது கண் குளிர்ச்சினா என்ன, அது நமக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய விஷயம். அவங்க மூலமாக நமக்கு பிரச்சனைகள் வரக்கூடாது. இந்த கண் குளிர்ச்சி சொல்லி நம்ம கேட்கறது எல்லா விஷயங்களும் அடங்கி இருக்கு. யார் இந்த துவாவை முழு நம்பிக்கையுடன் டெய்லியும் ஓதிட்டு வராங்களோ நிச்சயமாக அவங்க வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். அவங்க துணையால் அவங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் இருக்காது. எப்படிப்பட்ட சண்டை போட்டு இருந்தாலும் கண்டிப்பாக இவங்க பேச்சுக்கு வருவாங்க. அதே போல் பிள்ளைகள் எவ்வளோ கேடாக அந்த பிள்ளைகள் இருந்தாலும் சரி, உங்கள் பேச்சை கேட்டு நடப்பாங்க. நல்ல ஒரு புத்தி அல்லாஹ் அவங்களுக்கு தருவான். அவ்வளவு சிறப்பான துவா இது. நீங்கள் ஓதி பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். ஆனால் நம்பிக்கையுடன் ஓதணும். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் பெண்களும் ஓதலாம், ஆண்களும் ஓதலாம். ஏன்னா சில வீட்டில் சில பெண்கள் சரியாக இருக்க மாட்டாங்க, சில வீட்டில் ஆண்கள் சரியாக இருக்க மாட்டாங்க. ரெண்டு பேருக்கும் பிரச்சனைகள் வரும். யாருக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கோ அவங்க அதிகமாக ஓதி துவா செய்யுங்க. அதே போல் பிள்ளைகள் தம் பேச்சு கேட்கல, பிள்ளைகள் ரொம்ப ஒரு மாதிரி இருக்காங்க, அந்த மாதிரி இருக்கிற குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த பிள்ளைகள் சரியாக இல்லைன்னா என்ன ஆக போதோ ஏதாக போதோ இவங்க வாழ்க்கை சொல்லிட்டு இந்த ஒரு துவாவை நீங்கள் தொடர்ந்து ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். குறிப்பாக பெண்கள் ஏன் இந்த துவாக்களை நான் அதிகமாக ஓதணும்னு சொல்கிறேன்னா, நான் கடைசியில் சொல்கிறேன். ரெண்டாவது துவாவை நான் சொல்லிடுறேன் இப்போ. ரப்பிஜ் அல்னி முகீம சொலாத்தி வமின் ஜுர்ரியதி ரப்பனா வதகப்பல் துஆ. ரப்பிஜ் அல்னி முகீம சொலாத்தி வமின் ஜுர்ரியதி ரப்பனா வதகப்பல் துஆ.
என் இறைவனே, தொழுகையை நிலைநிறுத்துவோராக என்னையும் என்னுடைய சந்ததியில் உள்ளோரையும் ஆக்குவாயாக. எங்கள் இறைவனே, என்னுடைய பிரார்த்தனையையும் ஏற்றுக்கொள்வாயாக. இப்போ நான் சொல்லியிருக்கிற இந்த ரெண்டு துவாக்களுமே யார் ஓதிய துவாக்கள் தெரியுமா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவாக்கள். அவர்களுடைய மனைவிமார்களும் சரி பிள்ளைகளும் சரி அவங்க பேச்சை மீறி நடந்ததே இல்லை. அப்படி ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தார். அதற்கு காரணம் இந்த ஒரு துவாவை கூட இருக்கலாம். மேலும் அவங்க பரம்பரையே நபிமார்களின் பரம்பரையாக இருந்துச்சு. ஏன்னா அவர்கள் கேட்ட துவாவின் சிறப்பு அப்படி. இந்த துவாவில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன கேட்குறாங்க? என்னையும் என்னுடைய சந்ததியில் உள்ளோரையும் தொழுகையை நிலைநிறுத்துவோராக ஆக்குவாயாக, அதாவது தொழுகையை கரெக்டாக அந்த நேரத்தில் தொழுகக்கூடியவர்களாக ஆக்குவாயாக அப்படின்னு கேட்குறாங்க. இது மிக முக்கியம். ஒரு மனிதனுக்கு வெற்றி வரணும்னா கண்டிப்பாக அவங்ககிட்ட தொழுகை இருக்கணும். 5 வேளை தொழுகை சரி வர தொழணும். தொழுகை தான் வெற்றியை தேடித்தரும். வேற என்ன நீங்கள் செஞ்சாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, அந்த வெற்றி உங்களுக்கு கிடைக்காது தொழுகை இல்லைன்னா. உங்கள் பிள்ளைக்கிட்ட அந்த தொழுகை வந்துச்சுன்னா நினச்சிக்கிங்க, கண்டிப்பாக அவங்க ஃப்யூச்சர் நல்லா இருக்கும், நல்லபடியாக அவங்க வாழ்வாங்க சொல்லிட்டு நினச்சிக்கிங்க. ஆனால் அந்த தொழுகையை வர வைக்கிறது நம்ம கிட்ட தான் இருக்குது. நம்ம என்னதான் சில டைமில் போகிறான்னா கூட அந்த பசங்க சில டைமில் நம்ம பேச்சை கேட்க மாட்டாங்க. அதனால நீங்கள் சொல்லவும் செய்யுங்க, கூட துவாவும் செய்யுங்க, அதிகமாக துவா செய்யுங்க. இப்போ நான் சொல்கிறேன், பெண்கள் ஏன் இந்த ரெண்டு துவாக்களை அதிகமாக கேட்கணும் சொல்லிட்டு, ஒரு தாயோட துவா சீக்கிரமாக கபூலாகும். அந்த துவாவிற்கு ஈடு என எதுவுமே இல்லை. தன் பிள்ளைக்காக ஒரு தாய் அழுது துவா செஞ்சா கண்டிப்பாக அந்த பிள்ளையோட வாழ்க்கை அப்படியே மாறும். இப்போ அரஃபா நாளை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும் எவ்வளோ சிறப்பான ஒரு நாள், நம்முடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படும் நாள். இந்த நாளில் கரெக்டாக இந்த ஒரு ரெண்டு துவாக்களை ஓதிக்கிங்க. ஏன்னா நம்முடைய குடும்பம் நமக்கு மிக முக்கியம். நம்ம குடும்பம் நமக்கு சப்போர்ட்டாக இருந்தால் தான் மற்ற எல்லா விஷயங்களும் நம்மளால சாதிக்க முடியும். நம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கை எப்படி இருக்குமோ ஏது இருக்குமோ சொல்லிட்டு பயப்படுறோம்ல, அல்லாஹ் கிட்ட ஒப்படைச்சிருங்க. இது போன்ற சிறப்பான துவாக்களை ஓதி சிறப்பான நாட்கள்ல ஓதுங்க, அழுது கேளுங்க. நிச்சயமா உங்க பிள்ளைங்க உங்க பேச்சு கேட்பாங்க, நல்ல சாலிஹானவர்களாக மாறுவாங்க. உங்கள் துணை உங்கள் விருப்பப்படி நடப்பாங்க, உங்களை தேடி வருவாங்க. நீங்க பேசாம இருக்கீங்க, நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க, என்னுடைய கணவர் என்கிட்ட பேசுறது இல்லை, தவறான வழியில போறாங்க அப்படின்னு. எல்லாமே மாறும், கண்டிப்பா மாறும். இந்த நாளை நீங்க பயன்படுத்தி கொண்டால். எப்போ எத்தனை முறை ஓதலாம்னா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஓதிக்கிங்க. எல்லா நேரத்துலையும் ஓதலாம். குறிப்பாக தொழுகை முடிஞ்சு அப்படியே கொஞ்ச நேரம் உக்காந்து ஓதுங்க, அதிகமான எண்ணிக்கையில் ஓதுங்க. ஓதி நல்லா துவா செய்யுங்க, அழுது துவா செய்யுங்க, சஜிதால துவா செய்யுங்க. என்னுடைய இந்த பிரச்சனையை நீக்கு, உங்களுக்கு என்ன பிரச்சனையோ, துணையால் பிரச்சனையாக இருந்தால் அவங்களுக்காக துவா செய்யுங்க, பிள்ளைகளால் பிரச்சனையாக இருந்தால் அவங்களுக்காக துவா செய்யுங்க. நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் பிரச்சனையை நீக்குவான். சஜிதால நீங்கள் கேளுங்க. ஏன்னா ஒவ்வொரு முறை சஜிதா செய்யும் போதும் நம்முடைய ஒரு தர்ஜாவை அல்லாஹ் உயர்த்துவான்.
ஒரு தீமையை அழிச்சிருவான். அந்த அளவுக்கு சிறப்பு இருக்குது. அதுவும் சஜிதால தான் அல்லாஹிற்கும் நமக்கும் அந்த நெருக்கமான இடம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது சஜிதால தான். இது போன்ற சிறப்பான நாட்களில் நீங்கள் சஜிதால துவா செய்யும் போது உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீரும். தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு சொல்லிட்டு நினைக்கவே நினைக்காதீங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை மாறும் நீங்கள் கேட்கும் துவாக்களால். இந்த நாளை என்றைக்குமே மிஸ் பண்ணிடாதீங்க. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. அதிகமாக துவா செய்யுங்க, மற்றவங்களுக்காகவும் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.